ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் ஏனெனில் விண்ணரசு அவர்களதே. ஆம், அந்த ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர். அந்த பேறு பெற்ற அந்த சகோதரி யார்? உங்களை பத்தி சொல்லுங்க.
என் பேர் ஷாம்லா லூர்து மேரி.
ம்
நான் சென்னையில் தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம். நல்லா நல்லா நடந்துட்டு தான் இருந்தேன். சின்ன வயசில் ஒன்றரை வயசில் போலியோ ஃபீவர் வந்து போலியோ அட்டாக் ஆகிடுச்சு.
ம்
கை கால் கழுத்து எல்லாமே விழுந்துருச்சு. அப்புறம் ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் எடுத்து கை கால்லாம் கழுத்து நல்லா ஆயிடுச்சு. கால் மட்டும் அட்டாக் ஆகிடுச்சு, லெஃப்ட் அட்டாக் ஆச்சு.
ம்.
அதோடய கொஞ்ச நாள் அப்படியே இருந்தேன். அப்புறம் ஸ்கூலுக்கு போனேன். அம்மா ஃபுல்லாக நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. அவங்க பார்த்த அம்மா அப்பா பார்த்த ட்ரீட்மெண்ட்டால் தான் நான் இன்னைக்கு இந்த அளவில் இருக்கேன். அவங்களுக்கு கோடான கோடி நன்றி சொல்லணும் நான். அவங்களோட கஷ்டத்தெல்லாம் பார்க்க ரெண்டு பேருமே அம்மா ஒர்க் பண்ணியிருந்தாங்க, அப்பா ஒர்க் பண்ணாங்க. எனக்காக ரொம்ப சாக்ரிஃபைஸ் பண்ணி எல்லாமே பண்ணாங்க. அம்மா அப்பா கூட இருப்போம் அப்படி தான். எனக்கு நிச்சயமாக நான் கனவுல கூட நினச்சதில்ல எனக்கு இப்படி ஒரு மேரேஜாகவும் இப்படி ஒரு அருமையான கணவர் எனக்கு கிடைப்பார், இரண்டு அருமையான கண்மணிகள் கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை Father. By God's grace through the intercession of Mother Mary எனக்கு அருமையான ஒரு ஃபேமிலி கொடுத்தாங்க மாதாவும் ஆண்டவரும்.